ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு ஹிந்தி வெப் சீரிஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எபிசோட் ஒன்று பார்க்க போகிறோம். டெய்லியும் ஒவ்வொரு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் எல்லா வீடியோவும் உங்களால் கண்டினியூவாக பார்க்க முடியும். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு சொகுசு காரில் ரெண்டு நபர்களை கை கால்லாம் கட்டி யாரோ கொண்டு வந்து ஒரு குடோன் மாதிரி இருக்க அந்த இடத்துல போடுறாங்க. போட்டுட்டு ஒரு நபர் அந்த ரெண்டு பேர் முன்னாடியும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நோட்டை காமிச்சு இது யார் அடிச்சதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த ரெண்டு நபரில் ஒரு நபரும் நான் தான் அடிச்சேன்னு சொல்கிறாரு. அவர் தாங்க இந்த படத்தோட ஹீரோன்னு அவர் ஹீரோனே சொல்லிக்கிறேன். அவருக்கு பக்கத்தில் இருக்கவர் ஹீரோட ஃப்ரெண்டு. சரி, ஹீரோ யார், எதுக்காக இந்த இடத்துக்கு வந்தார், ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்துடலாம். நம்ம ஹீரோ வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுங்க. அதாவது பயங்கரமாக சூப்பராக டிராயிங் பண்ணுவார். ஒரிஜினலாக அப்படியே ஒரிஜினலை விட பெட்டராக பண்ணுவார். ஹீரோ என்னதான் பெயிண்டிங்கை ஒரிஜினல் மாதிரி பண்ணாலும் ஒரிஜினல் ரேட் அளவுக்கு ஹீரோவோட டிராயிங் யாரும் போக மாட்டுது. வாங்குறவங்க கூட பேரம் பேசி கம்மி ரேட்டுக்கு தான் வாங்குறாங்க. ஹீரோ என்னதான் தத்ரூபமாக ஒரிஜினல் மாதிரியே வரைஞ்சிருந்தாலும் அது ஒரிஜினல் இல்லை இல்லையா? ஸோ அவரோட பொழப்பு இப்படி தான் போயிட்டுருக்கு. ஹீரோக்கு அம்மா அப்பா கிடையாது. அவங்க அம்மா அப்பா பற்றின டீட்டெயில் அடுத்தடுத்த எபிசோடில் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஹீரோக்குன்னு இருக்க ஒரே சொந்தம் ஹீரோவோட தாத்தா தான். ஹீரோவோட தாத்தா பயங்கரமாக டிராயிங் பண்ணுவார். ஹீரோவோட தாத்தா தான் ஹீரோக்கே இந்த கலையை கற்றுக் கொடுத்துருப்பாரு. ஹீரோவோட தாத்தாக்கு டிராயிங் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் இன்னொரு இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஹீரோவோட தாத்தா வச்சு நடத்திக்கிட்டு இருக்க கிராந்தி பத்திரிகை. இந்த பத்திரிகை மூலமாக ஊரில் வந்து புரட்சி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேர்மையாக நடந்துகிட்டு இருக்க ஒரு பத்திரிகை நிறுவனம். கிராந்தி பத்திரிகைக்குள்ள நுழைஞ்ச உடனே ஹீரோ கிட்ட ஒரு நபர் வந்து பேசுறாரு. இந்த நபரை நம்ம ஹீரோ சித்தப்பான்னு தான் கூப்பிடுறாரு. இவர் வந்து முக்கியமான ஒரு வேலை வேலை பார்க்குறாரு கிராந்தி பத்திரிகையில. ஸோ அப்படியே ஹீரோ இப்போ போய் அவங்க தாத்தாவை பார்த்துக்கிட்டு இருக்காரு. தாத்தாவோ ரொம்ப சோகத்துல இருக்காரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை வந்து அவ்வளோவா ஒன்றும் விலை போக மாட்டுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் என்னதான் பெருசாக வருமானம் வரலைனாலும் நான் இந்த பத்திரிகையை மட்டும் விட மாட்டேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு நல்லது பண்ண பார்ப்பேன், நல்ல செய்தியை அவங்கள்ட்ட கொண்டு போக ட்ரை பண்ணுவேன்னு சொல்லிட்டு தாத்தா விடாமுயற்சியோட அதை வச்சு நடத்திட்டு இருக்காரு. அப்படியே சீனை கட் பண்ணால் கிராந்தி பத்திரிகையில ஹீரோவையும் ஹீரோட ஃப்ரெண்டையும் காட்டுறாங்க. ஹீரோட ஃப்ரெண்டை பற்றி சொல்லியே ஆகணும். அவருக்கும் அம்மா அப்பா கிடையாது. சின்ன வயசுலேருந்து ஹீரோவையும் ஹீரோவோட ஃப்ரெண்டையும் வளர்த்தது நம்ம தாத்தா தான். இப்போ தாத்தாக்கு வந்த பெரிய பிரச்சனை என்னன்னா வருமானம் ஒழுங்காக வரதில்லை. இந்த கிராந்தி பத்திரிகையே அடமானத்தில் தான் இருக்குது. இப்போ அந்த லோனை வட்டி பணத்தை கூட கட்ட முடியாமல் இப்போ மூழ்கிற அளவுக்கு வந்துருச்சு. தாத்தாக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. எப்படி இந்த கிராந்தி பத்திரத்தை திரும்ப மீட்டு எடுத்துகிட்டு வரதுன்னு தெரில. ஏன்னா பணம் அமௌண்ட்டு ரொம்ப பெருசு. சோகத்தில் இருக்காரு. சரி, அப்படியே ஒரு சின்ன பிளாஷ்பேக் காட்டிடலாம். நம்ம ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்டும் சின்ன வயசுலேருந்தே நம்ம தாத்தா தான் எடுத்து வளர்க்குறாருன்னு சொன்னோம் இல்லையா? இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் போயிட்டு வந்து சின்ன பசங்களாம் என்ன ஸ்கூல் போயிட்டு வந்தாலும் விளையாட ஆரம்பிப்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் விளையாடாம அந்த பத்திரிகையை கொண்டு போய் எல்லார்ட்டையும் விற்று காசு சம்பாதிக்கலான்னு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் நிறைய பேர் இதை வாங்குறது கூட இல்லை. இவங்களும் எப்படியோ கெஞ்சி கெஞ்சி நாலஞ்சு பேர்கிட்ட விற்றாலுமே ஒரு நாளைக்கு வருமானம் ஒரு இரநூறு நூற்றம்பது அந்த மாதிரி தான் வருது. ஹீரோவுக்கு சின்ன வயசுலேருந்தே அவங்க தாத்தாவோட டிராயிங்கை பார்த்து டிராயிங் பண்ணுறதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட். அதனால அவங்க தாத்தா ஹீரோக்கு சின்ன வயசுலேருந்தே டிராயிங் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு.
இதே ஹீரோட ஃப்ரெண்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இந்த பிரிண்ட் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதனால சித்தப்பா என்ன பண்ணியிருப்பாரு, ஹீரோட ஃப்ரெண்டுக்கு அந்த பிரிண்டிங் பண்ணுறதெல்லாம் எப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருப்பாரு. ஸோ இவங்க ஸ்கூல் விட்டு வந்தாலும் நியூஸ் பேப்பர்லாம் போய் விற்றுட்டு அந்த காசை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைப்பாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கிரம் பணக்காரவங்களா ஆகலாம், கோடீஸ்வரங்களா ஆகலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை சின்ன வயசுலேருந்தே சேர்த்துக்கிட்டு வராங்க. ஸ்டார்டிங்கில் ஏதோ கொஞ்சம் போயிட்டு இருந்த கிராந்தி பத்திரிக்கை அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக யாரும் கண்ணுக்குமே படாமல் போயிடுச்சு. நிறைய பேர் வாங்க கூட மாட்டுறாங்க. அந்த கிராந்தி பத்திரிக்கையில் வேலை பார்க்குறவங்களும் சரி, அங்கே இருக்கவங்களுக்கும் சரி, சாப்பாடு வந்து மூணு வேளையுமே பண்ணாக தான் ஆனிச்சு. ஏன்னா பண்ணு தானே இருக்கிறதுலே விலை கம்மி. இப்படி போயிட்டு இருக்கப்ப ஹீரோவும் ஹீரோவோட ஃப்ரெண்டுமே ஒரு காரில் உட்காந்து பண்ணு சாப்பிட்டுக்கிட்டே போகிற வரவங்களோட பேகு, ட்ரெஸ்ஸு எல்லாம் என்ன ரேட்டு இருக்குன்னு சொல்லி கணிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பணம் இல்லாதவங்களுக்கு எதை பார்த்தாலுமே பணம் மாதிரி தான் தெரியுங்கிற மாதிரி இந்த ரெண்டு பசங்களும் எல்லாத்தையும் பார்த்து ரேட்டு போட்டு கணிச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே சீனை கட் பண்ணி ஃப்ளாஷ்பேக்கை முடிச்சுட்டு அப்படியே ப்ரெசண்ட்டுக்கு வரலாம். ஹீரோ ஒரு பொண்ணு கூட காரில் கொஞ்சம் ஒன்றா இருக்காரு. இந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, ஹீரோட கேர்ள் ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு ரொம்பவே பணக்கார பொண்ணு. அந்த பொண்ணை தங்கியிருக்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே அந்த கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கு. கார் பார்க்கிங்கில் காருக்குள்ளே ஹீரோ கிட்ட பேசிட்டு அனுப்பிடுவாங்க. மேலே கூட வீட்டுக்கு கூப்பிட மாட்டாங்க. ஹீரோட ஃப்ரெண்டும் அந்த பொண்ணு கூட பழகாதரா, இது வரைக்கும் உன்னை அவங்க ஃபேமிலி சர்க்கிள்லையாவது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காளா, இல்லை ஃப்ரெண்டு கிட்ட என்னுடைய அதை விட விடுறா, உன்னை ஒரு தடவை வீட்டுக்காவது கூப்பிட்டுருக்காளா, அந்த பொண்ணுகிட்ட எல்லாம் பழகாதரான்னு சொல்லி எவ்வளவோ சொல்றாரு. ஆனால் ஹீரோ இல்லடா, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நியூ இயருக்கு இந்த கிளப்புக்கு அழைச்சிட்டு வந்து பார்ட்டி தரேன்னு சொல்லியிருக்கா, அதனால உள்ள போய் ரெண்டு பேர் போற அளவுக்கு டிக்கெட் காசு எவ்வளோன்னு கேட்டுட்டு வந்துடலாண்டான்னு சொல்லி ஹீரோவும் ஃப்ரெண்டும் உள்ளே போகிறாங்க. ஆனால் இவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, செப்பல் போட்டிருக்கிறது அது எல்லாத்தையும் பார்த்தோன்னே அந்த நபரோ ஹீரோவையும் ஹீரோவோட ஃப்ரெண்டையும் ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறாரு. காசு இல்லாதவங்களுக்கு உங்களுக்கு எதுக்குப்பா இதெல்லாம், இதெல்லாம் நீங்கள் ஆசையப்படக்கூடாது, நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு ரெண்டு பியரை வாங்கி மொட்டை மாடியில் சீரியல் பல்பு போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. ஹீரோக்குமே ரொம்ப மன வருத்தம் ஆயிடுது. எப்படியாவது நம்ம சீக்கிரம் கோடீஸ்வரனா ஆகணும்னான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. அதான் அந்த நபர் சொன்ன மாதிரியே வீட்டோட மொட்டை மாடியில் சீரியல் பல்ப் போட்டு ஒரு பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அதுக்கு ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்டுமே வராங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சம் அருவருப்பாக தான் பார்க்குறாங்க. ஹீரோவுமே ஏதோ பேசி சமாளிக்கிறாரு. அந்த பொண்ணும் ட்ரிங்க் பண்ணிட்டு சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த கேர்ள் ஃப்ரெண்டும் டக்குன்னு கிளம்பிடுறாங்க. ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்ட் போனதுக்கப்புறம் ஹீரோவும் அவங்க ஃப்ரெண்டும் உட்காந்து தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம பிறக்கிறது ஏழையாக பிறந்துட்டோம், ஆனால் சாகிறதுக்குள்ளே எப்படியாவது பணக்காரன் ஆயிடுறோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கிராந்தி பத்திரிக்கை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் ஹீரோவும் ஃப்ரெண்டும் கிராந்தி பத்திரிக்கைக்கு போகிறாங்க. தாத்தா ரொம்பவே சோகமாக இருக்காரு. ஏன்னா இன்னும் ரெண்டு நாளுக்குள்ளே மொத்த அமௌண்ட்டையும் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சோகமாக இருக்காரு. நம்மளால கண்டிப்பாக அவ்வளோ பெரிய அமௌண்ட் தர முடியாது, இதுதான் கடைசி நாளாக இருக்குங்கிற மாதிரி சோகமாக பேசிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் ஹீரோவும் ஃப்ரெண்டும் எதுக்கும் கடன் வாங்கணும் இல்லையா, அவர்கிட்ட போய் ஒரு வார்த்தை பேசி பார்க்கலான்னு சொல்லிட்டு நேராக அவரை மீட் பண்ண போகிறாங்க.
ஹீரோ தான் ஃபஸ்ட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. நாங்கள் ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கோன்னு உங்களுக்கு தெரியுது, கொஞ்சம் கடனை அடைக்க கொஞ்சம் டைம் கொடுங்க சார்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்படும் போது எங்கள் தாத்தா எவ்வளோ கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு, எங்களுக்கு டைம் தானே கேட்குறோம், கொஞ்சம் டைமை கூட்டி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. உடனே அந்த கடன் கொடுத்தவரோட பையனும், ஆமாம் நீ டைம் கேட்குறியப்பா, என்னப்பா வேலை பார்க்குறேன்னு கேட்குறாரு. அதுக்கு ஹீரோவோ இல்லை நான் ஆர்டிஸ்ட்டாக இருக்கேன்னு சொன்னோன்னா, கிழிஞ்சது, நீ ஒவ்வொரு டிராயிங்காக பண்ணி அதை அஞ்சு பத்துன்னு விற்று எப்போ இந்த கடனை அடைப்ப, கடனோட அமௌண்ட் என்னன்னு தெரியுமாங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஹீரோவுமே ரொம்ப ரொம்ப கெஞ்சி கேட்டனால சரி உனக்காக ஒரு ரெண்டு மாதம் டைம் தரேன், ரெண்டு மாதத்துக்குள்ளே எல்லா அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணிடணும்னு சொல்கிறாங்க. ஹீரோக்கு ரெண்டு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக இவ்வளோ அமௌண்ட்டை செட்டில் பண்ண முடியாதுன்னு தெரியும். சரி இந்த டைம் கொடுத்ததே பெருசுன்னு சொல்லிட்டு கோவத்தோட வெளில வராரு. அப்படியே எங்கள் சீனை கட் பண்ணால் தாத்தாவை காட்டுறாங்க. தாத்தா ரொம்ப சோகத்தோட இருக்காரு, நான் ரெண்டு நாளில் பத்திரிக்கை போயிருமேன்னு சொல்லிட்டு கடைசி பத்திரிக்கையை அவர் மனசை உருகி எழுதிட்டு இருக்காரு அடுத்த நாள் பிரிண்ட் பண்ணுறதுக்காக. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோவையும் ஃப்ரெண்டையும் காட்டுறாங்க. எப்படியாவது கிராந்தியை மீட் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம சேர்த்து வச்ச பணம்லாம் எவ்வளோடா இருக்கும், சின்ன வயசுலேருந்து நம்ம நியூஸ் பேப்பர் விற்று விற்று சேர்த்து வச்சோம்ல, அதெல்லாம் எடு எண்ணி பார்ப்போம்னு சொல்லி எண்ணி பார்க்குறாங்க. அது ஒரு அஞ்சு லட்சம் தாங்க வருது. அதுக்கப்புறம் ஹீரோ அவரோட பைக்கையுமே வித்துடலான்னு முடிவெடுக்கிறாரு. ஃப்ரெண்டுமே அப்போ என் பைக்கையுமே வித்துடலான்டா, ஆனால் ரெண்டு பைக்கை விற்றாலுமே அவ்வளோ அமௌண்ட்லாம் தேராதுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப ஹீரோட ஃப்ரெண்டு ஒரு ஐடியா சொல்கிறாரு. நம்ம செவனேன்னு சன்னியை போய் மீட் பண்ணால் அவன் ஏதாவது ஒரு ஐடியா கொடுப்பான்டான்னு சொல்கிறாங்க. ஹீரோக்குமே ஸ்டார்டிங்கில் அவனை போய் மீட் பண்ண வேணான்னு தோணுது. வேற வழி இல்லாதனால சரி சன்னியை மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு சன்னிக்கிட்ட அவங்க குறையெல்லாம் பிரச்சனையை சொல்லிட்டு இந்த மாதிரி இவ்வளோ பணம் ஒரு மாசத்துல தேவைப்படுது, ஏதாவது வழி இருந்தால் சொல்லுடான்னு கேட்குறாங்க. சன்னி என்ன பண்ணுறாரு, சரி என்கிட்ட இன்னொருத்தன் இருக்கான், அவன்கிட்ட அழைச்சிட்டு போகிறோம், உங்கள் பிரச்சனையை கண்டிப்பாக தீர்த்து வைப்பான், அவன்கிட்ட நீங்கள் வேலைக்கு சேருங்க, ஒரு மாசத்துல நீங்கள் நினச்ச அமௌண்ட் வரும்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஹீரோக்கு அதில் உடன்பாடு இல்லை. நம்ம இவ்வளோதுக்கு கஷ்டப்படுறது எதனால், பணத்தினால தானே, நம்ம அந்த பணத்தையே அடித்தா என்ன அப்படின்னு கேட்டோன்னே ஹீரோட ஃப்ரெண்டு ஷாக் ஆயிடுறாரு. டே அதெல்லாம் தப்புடா, நீ புரிஞ்சு பேசுறியா புரியாமல் பேசுறியான்னு கேட்குறாரு. இல்லைடா நான் தெளிவாக தான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் நோட்டை வந்து அப்படியே ட்ரா பண்ணியிருப்பாருங்க. அதை அப்படியே காட்டுறாரு, இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு, நான் நல்லா டிராயிங் பண்ணுவேன், உனக்கு நல்லா பிரிண்ட் பண்ண தெரியும், இந்த ப்ரெஸ் நம்மளோடது, அப்புறம் என்னடா பயம் உனக்குன்னு சொல்லிட்டு ஹீரோ பேசுகிறாரு. ஹீரோவும் ஃப்ரெண்டும் எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் யாருமே இல்லாத நேரத்தில் கிராந்தி பத்திரிகைக்குள்ளே வராங்க. ஹீரோ நுணுக்கமாக பார்த்து வரைஞ்சிக்கிட்டு இருக்காரு. இங்கே இங்கே ஹீரோட ஃப்ரெண்டும் அந்த பிரிண்டிங்க்கான எது எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அந்த மை இங்கு கலர்லாம் கொஞ்சம் தேவைப்படும் இல்லையா, அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோ பக்காவாக ட்ரா பண்ணிடுறாரு. இவங்க வந்து நியூஸ் பேப்பர்லாம் அடிப்பாங்க இல்லையா, அந்த சாதா பேப்பரில் தான் பிரிண்ட் பண்ணுறாங்க. ரொம்பவே மைன்யூட்டாக எல்லாத்தையும் பார்த்து தான் பண்ணுறாங்க. ஆனால் என்ன எல்லாமே சீப்பான ப்ராடக்டாக வச்சு யூஸ் பண்ணுறாங்க. அந்த நோட்டில் வந்து ஏதோ ஒரு லைன் மாதிரி ஒன்று போகும், அதுக்கு கூட ஜிகினா பேப்பரை யூஸ் பண்ணுறாங்க, ஒரு ரூபா ஜிகினா பேப்பரை ஏதோ ஏதோ பண்ணி ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணிடுறாங்க. ஆனால் அது கலர் வந்து வேற மாதிரி இருக்குது. அதனால ஹீரோ என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் இருக்க ஒரு பிளாக் டீயில் அந்த நோட்டை கசக்கி உள்ளே நினச்சி அதை எடுத்து காய வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் இதை எப்படியாவது டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு ஹீரோவும் ஹீரோட ஃப்ரெண்டும் என்ன பண்ணுறாங்க, ஒரு நோட்டை எடுத்துக்கிட்டு ஒரு டாஸ்மாக்குக்கு போகிறாங்க. அங்கே பயங்கர கூட்டம் இருக்குது. ஹீரோ ஃபர்ஸ்ட்டு ஓடுறதுக்கு ரெடியாகவே தான் நின்றுக்கிட்டு க நோட்டை கொடுத்து ஒரு பிராந்தின்னு கேட்குறாங்க. ஆனால் அவர் தொட்டு பார்த்தோன்னே கடைக்காரர் இது கள்ள நோட்டுன்னு கண்டுபிடிச்சி ஹீரோவையும் ஹீரோ ஃப்ரெண்டையும் துரத்திக்கிட்டே வராங்க. ஆனால் ஹீரோவும் ஹீரோ ஃப்ரெண்டையும் எப்படியோ தப்பிச்சு வந்துடுறாங்க. ஹீரோ ஃப்ரெண்டு நான் அப்பயே சொன்னேன் இதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு இவங்க அடித்த நோட்டை எல்லாத்தையும் கொளுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் வில்லனை காட்டுறாங்க. வில்லன் வந்து என்ன மாதிரியான தொழில் பண்ணிகிட்டு இருக்காருன்னா கள்ள நோட்டில் மிகப்பெரிய ஒரு வியாபாரத்தையே பண்ணிக்கிட்டு இருக்காரு. வில்லனை பிடிக்கிறதுக்காக ஒரு டீம் வந்து போலீஸ் ஸ்டேட்லேருந்து அசைன் பண்ணியிருப்பாங்க. அந்த டீம் வேற யாரும் கிடையாதுங்க, நம்ம விஜய் சேதுபதி தலைமையில தான் அந்த போலீஸ் டீம் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்போ விஜய் சேதுபதி எதுக்காக இங்கே வந்திருக்காருன்னா வில்லனை பிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்காரு. வில்லன் டீல் பேசுகிற இடத்தையும் கண்டுபிடிச்சி வில்லனையும் பிடிச்சிடுறாங்க. கரெக்டாக அவர் பிடிச்ச இடத்துலேருந்து திரும்ப கீழே கொண்டு போய் காரில் ஏற்றணும் இல்லையா, அப்போ கொண்டுட்டு போகிறதுக்குள்ள வில்லன் வந்து அவங்க ஆளுங்களை வர வச்சு அது விஜய் சேதுபதியோட ஆளுங்கள்லாம் அடிச்சுட்டு எப்படியோ தப்பிச்சிடுறாரு. ஆனால் விஜய் சேதுபதிக்கு பயங்கர டென்ஷன், கையில் கிடச்சவனை விட்டாச்சேன்னு சொல்லிட்டு. சரி, இந்த சீன் ஒரு பக்கத்து இருக்கட்டும். ஹீரோவும் ஹீரோ ஃப்ரெண்டும் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்துடலாம். ஹீரோ சோகத்தோட இவர் தயாரித்த நோட்டை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி ஒரிஜினல் நோட்டும் இருக்கும், அதையும் பார்க்குறாரு. சும்மா தடவி தடவி பார்த்ததுல ஏதோ ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிட்டாரு. ஹீரோட ஃப்ரெண்ட் அந்த நேரத்தில் வரவும் ஒரு ஒரு குறிப்பிட்ட நாலு நோட்டை கொடுத்து இதில் எது நம்ம அடிச்சதுன்னு கண்டுபிடுறான்னு சொன்னான்னா அவர் டக்குன்னு தொட்டு பார்த்து இதுதான்டா அப்படின்னு சொல்லிடுறாரு. உனக்கு இப்போ புரியுதாடா, இந்த நோட்டோட பேப்பர் குவாலிட்டியும் பாரு, நம்ம அடித்ததோட பேப்பர் குவாலிட்டியும் பாரு, நம்ம அடித்த குவாலிட்டி தப்புடான்னு சொல்லிட்டு இந்த நோட்டு மாதிரியே இருக்க பேப்பர் குவாலிட்டி எங்கே இருக்குன்னு முதல்ல தேடணும்னு சொல்லிட்டு லைப்ரரி போகிறாங்க, நிறைய கடைங்களுக்கு போகிறாங்க, மேகசின்ஸ் புக் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து பேப்பரை வந்து டச் பண்ணி டச் பண்ணி பார்க்குறாங்க, எந்த குவாலிட்டி பேப்பரில் அடிச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ ஹீரோக்கு ஒரு மேகசின் தண்டுப்படுது. அதை டச் பண்ணி பார்க்குறப்போ ஒரு நோட்டை டச் பண்ணி பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீலிங் வருது. நல்லா இருந்தாலும் அந்த பேப்பர் ரொம்ப மெல்லிசாக இருக்குது. ரெண்டு பேப்பரை சேர்த்து ஒட்டி வச்சாதான் அந்த மாதிரி நம்மளுக்கு அந்த நோட்டோட தின் சைஸில் நம்மளுக்கு கிடைக்கணும்னா நம்ம சாண்ட்விச் நோட்டு மாதிரி தான் தயாரிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பேப்பர் இருக்கு இல்லையா, ஒரு மேகசின்ஸ் அதே மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை வந்து ஃபஸ்ட்டு ப்ளீச் பண்ணி ஒயிட் ஆக்குறாங்க. அதில் ஒரு சைடு வந்து ஃப்ரண்ட், அதாவது காந்திஜி படம் போட்டது இருக்கும்ல அதையும், பேக் சைடு வந்து பேக் சைடில் என்ன இருக்கோ அதையும் பிரிண்ட் பண்ணி இந்த தடவை கொஞ்சம் நல்லாவே தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. சரி இந்த தடவை செக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கடையில் கொடுக்குறதுக்காக வந்திருக்காங்க. ஹீரோட ஃப்ரெண்டை என்னடா என்னைய வச்சு செக் பண்ணுற, இந்த தடவை நீ கடையில் கொடுத்து வாங்குன்னு சொல்லவும் சரிடா ஓடுறதுக்கு ரெடியாக இரு நான் கொடுத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு ஹீரோ கொடுக்குறாரு. கடைக்காரர் வாங்கி கல்லாப்பட்டியில் போட்டுட்டாரு. ஹீரோக்கு ஒன்றுமே புரியல. இவ்வளோ சந்தோஷம் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ பெருசாக சாதிச்ச மாதிரி. ரெண்டு பேரும் பியரை வாங்கிட்டு ஆட்டோவில் ஏறிட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இதோட ஃபஸ்ட்டு எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடு பார்க்கணும்னா நம்ம சேனல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுருங்க friends. Thank you so much. Next எபிசோடில் பார்க்கலாம்.